அல்லாஹு அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக கேட்க செய்வான இன்று போதப்பட்ட இருக்க வேண்டிய மூன்று பண்புகள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான் ஒரு மோமின் என்னென்ன குணங்கள் இருக்கணும் உண்மையான மோமின்னா யாரு அப்படிங்கறத பத்தி அல்லாஹு தாலா இருக்க இன்னமல் யார் தெரியுமா இவர்கள்தான் தான்ம்கள் என்று ஒரு மூன்று குணத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் முதலாவது குணம் அல்லதீனும் என்ற வார்த்தை அவர்கள் கேள்விப்படுகிற பொழுது அவர்களுடைய உள்ளங்களில் பயம் வர வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹினுடைய பெயர்கள் அவர்களுக்கு முன்னால் மொழியப்படுகிற பொழுது இரண்டாவது அல்லாஹ் சொல்றான் பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவர்கள் பார்க்கிற பொழுது சிந்திக்கிற பொழுது அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படுகிற பொழுது ஓதி காட்டப்படுகிற ஈமானா அவர்களுக்கு அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் மூன்றாவது வாழ ரப்பிகம் எதவக்கலும் அவர்களுடைய ரப்பின் மீது அளவு கடந்த நம்பிக்கை தவக்குள் வச்சிருப்பாங்க அப்படின்னு மூன்று குணத்தை அல்லா கொடுத்த அலசுகிறார் அந்த மூன்று குணத்தையும் அல்லா நமக்கு நசீபாக்கி தருவான நான் இங்கே மிக முக்கியமாக இந்த மூன்று இரண்டாவதாக இருக்கிற ஒரு விவாதத்தை நம்மிடத்தில் இப்படி ஒரு வழக்கம் இருக்குதான் நமக்கு தெரியாது இப்படி ஒரு அழிவாதத்தை இருக்குது அது பெரிய அழிவாதத்தை நம்ம கவனம் இல்லாமல் இருக்கிறோம்

நெல்லடியார் இருக்கேன் என்ன பாக்குறோம்னு என்ன அவனுடைய பிரம்மாண்டமான அதை எப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தித்துப் பாருங்கள் சிந்திக்கிற பொழுது அதிலிருந்து கடைக்கிற மிகப்பெரிய பெரிய பாடத்தை கொடுக்கா நல்லா சிந்திச்சா அது எப்போ போய் அது அல்லாத போய் தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லாஹி வலா தஃபக்கரு ஃபில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அல்லாஹ்வ நீங்க நேரடியா சிந்திக்க முடியாது அல்லாஹ்வ சிந்திக்கிற அளவுக்கு அறிவு நமக்கு கிடையாது அதனால அவனுடைய படைப்புகளை சிந்தியுங்க அல்லாஹ் யாரும் தெரிஞ்சிக்கறானா அவனுடைய படைப்புகளை அதிகமாக சிந்தியுங்க அல்லாஹ் பூமி அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட பூமி எத்தனை நிறங்கள் கருப்பாக சிகப்பாக வெள்ளையாக எத்தனை தன்மை உடையது சில பூமியில தோன்ற தண்ணி வரும் சில பூமியில ஆழத்துக்கு போனாலும் தண்ணியே கொடுக்காட்டாலும் முளைக்கிறது சில பூமியில கொட்டி தீர்த்தாலும் அரபுலகத்தினுடைய மழை நினைக்கிறீங்க அந்த பூமி அதுவும் பூமி தானே பூமிக்குள்ளமாண்டத்தை வைத்திருக்கிறான் நீரை வைத்திருக்கிறான் தங்க வெள்ளியை வைத்திருக்கிறான் விளம்பரிக்க முடியாத கற்களை வைத்திருக்கிறான் அத்தனையும் பூமிக்குள்ளதான் இரும்பையும் வைத்திருக்கிறான் விளம்ப முடியாத மாணிக்க மரகசங்களையும் அல்லாஹ் வைச்சிருக்கிறான் எனவே பூமி அல்லாஹ்மி பிரம்மாண்டமான அத்தாட்சி வானத்தை சிந்தியுங்கள் நாங்கள் ரவிகன் நாயகம் செல்லாவி சனம் சா பாக்களோடு உட்கார்ந்து இருக்கிற பொழுதே சொல்லுவாங்க வானத்தை கொஞ்ச நேரம் சிந்திப்போமான்னு கேட்பான் வானத்தை கொஞ்சம் சிந்திக்கு போவான் பூமி வானத்துக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்பான் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமா இங்கே நான் ஒரு செய்தியை ஞாபகப்படுறத விரும்புகிறேன் இந்த உலகத்தில் எந்த ஆயும் நாம் செய்யலாம் புவியியல் ஆயுவு வானவியல் மிருகவியல் எத்தனை விஷயங்களை வேண்டாலும் ஆய்வு செய்யலாம் ஆனால் அதை படிக்கிற பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள் இதை படிக்கிறீர்கள் சிந்திக்கிறீர்கள் ஆய்வு செய்கிறீர்கள் வணக்கம் நினச்சி நீ படிச்சிட்டன்னா உன் ஆயுள் பூரா உன் படிப்பே வணக்கமாகிரு நன்மையாயிடும் அந்த பிள்ளைகளுக்கு அப்புறம் சொல்லிக் கொடுங்கள் அவன் படிக்கிற அந்த படிப்பு அவனுக்கு அல்லாஹ்ரை காட்ட வேண்டும் அல்லாஹ்ரை காட்டினால் மட்டும்தான் அவன் கல்வி கல்வி எதுராக விஸ் நிரம்பி கல்லதி ஹல படி என்று அண்டா சொல்கிறான் ஆய்வு செய் என்று அல்லாஹ் சொல்கிறான் சிந்தனை செய் என்று சொல்கிறான் ஆனால் உன்னுடைய படிப்பும் ஆயுவும் கல்வியும் சிந்தனையும் பிஸ்மி நிரம்பி கல்லதி படைத்தவனை போய் வேண்டும் என்று அல்லாஹ் அந்த அம்மாகுவை காட்டாத கல்வி கல்விகளைய எந்த ஆய்வு சரி என்ன துறைகளுக்கு ஆய்வு சரி அது அல்லாகுவை காட்ட அது அல்லாஹுவோடு போய் முடிய வேண்டும் படைப்புகளை சிந்திப்பது படைத்தவனை தெரிந்து கொள்ளத்தான் எனவே அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறார் வானத்தை கொஞ்சம் சிந்திப்போமா பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் என்னன்னு கேட்டாங்க சஹாபாக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க செல்லாவிசனம் சொல்லி கொடுத்தாங்க தூரத்தை முதல் வானத்துக்கும் இரண்டாம் வானத்துக்கும் மத்தியில் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க தெரியாதுன்னு சொன்னாங்க ஐநூறு ஆண்டு தூரம் என்று இப்படியே சொன்னார்கள் ஏழு ஆண்டு

அதுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது ஒரு நேரம் இருக்கிறது அது என்ன இடம் தெரியுமா என்ன நேரம் தெரியுமா சகாபிகளிடத்தில் கேட்டார்கள் தெரியாதுன்னாங்க அப்படியே சூரியன் போய் அல்லாஹுனுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும் நாங்க சூரியன் அல்லாஹுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும் மறு உத்தரவு வரும் வரை அது எழுந்திருக்காது அல்லாஹுடைய உத்தரவு வந்தவுடன் மீண்டும் அதனுடைய பயணத்தை துவக்க ஆரம்பிக்கும் ஒரு நாள் அது அல்லாஹனுடைய அரிசிக்கு கீழ் போய் சஜிதா செய்து அல்லாஹவிடத்தில் அனுமதி கேட்பும் உதிப்பதற்கு உலகத்திற்கு அல்லாக இருந்து மறு அறிவிப்பு வராது எனவே அன்றைக்கு சூரியன் உதிக்காது மறுநாளும் உதிக்காது மூன்று நாட்கள் உதிக்காது நாங்கள் செல்லதாக சொல்லும் மூன்று நாட்கள் இந்த உலகத்தில் சூரிய உதயமே இருக்காது என்று சொன்னார்கள் மூன்று நாட்கள் அல்லாஹனுடைய உத்தரவுக்காக அது சஜிதா செய்து அவருடைய அரிசிக்கு கீழ் சூரியன் காத்துக்களுக்கு முழு உலகமே இருளில் மூழ்கி கிடக்கும் பகல் எது இரவு எது என்று தெரியாமல் ஒரு நாள் இப்படி சூரியனுடைய மதிப்பை அப்பொழுதுதான் உணர்வார்கள் சூரியன் இல்லைன்னா சந்திரன் இருந்து இருக்கும் சந்திரன் என்பதே சூரியனுடைய ரெஃப்ளக்ஷன் தான் அதனுடைய ஒளியில இல்லை அதனுடைய பிறவிகளுக்கு ஒளி தான் சந்திரன் எங்கே இருந்து உலகமே மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முழு இருட்டில் மூழ்கி கிடக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ஒரு சொட்டு வெளிச்சம் இருக்காது சூரியன் மறு உத்தரவுக்காக இறைவனுடைய உத்தரவுக்காக காத்து கிடக்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா மூன்று நாளைக்கு பின்னால் அல்லாஹுடைய உத்தரவு வரும் சூரியனை பார்த்து நீ செல் என்று சொல்லுவான் ஆனால் வளமையாக செல்லுகிற பாதையில் உதிக்க வேண்டாம் நீ எந்த திசையிலிருந்து வந்தாயோ அங்கிருந்து மறுபடியும் ரிவேர்ஸில் போகணும் அல்லாஹ் சொல்லுவான் இதுவரை கிழக்கில் உதித்துக் கொண்டிருந்த சூரியன் அப்பொழுது மீண்டும் மேற்கு உதிக்க ஆரம்பிக்கும் நான் சரதாசன் வேகமாக இருந்த அந்த உலகத்தை அப்படியே சூரியனை மையமாக இருந்ததான எல்லா கோள்களும் சுற்றுவே எல்லா கோள்களும் சூரியனை மையப்படுத்தி தான் சுத்திட்டு இருக்குது பூமியினுடைய வேகம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமி போயிட்டு இருக்குது நமக்கு தெரிகிறது கிடையாது எல்லா குரான்ல கேட்கிறான் ஜாமீதா மலைகளை நீங்கள் பார்த்தீர்களே மலைகள் என்ன ஒவ்வொரு இடத்திலிருந்து உறைந்து இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள் நீங்கள் பார்க்கிற அந்த காட்சி தவறு மலைகள் ஓரிடத்தில் இருப்பதில்லை ஒய்ய தமிழ் மற்ற சகா மேகங்கள் எப்படி வேகமாக கடந்து செல்லுகிறதோ அதே மாதிரி மலைகளும் போய் கொண்டிருக்கிறது ஏனென்றால் பூமியை நிறுத்துவதற்காக நட்டி வைக்கப்பட்டிருக்கிற மலைகள் பூமி வேகமா போறதுனால அதுக்கு மேல இருக்கிற மலைகளும் வேகமா போகுதுன்னு நல்லா சொல்லணும் உனக்கு தெரியுதான் நல்லா கேட்கணும் பூமியினுடைய வேகம் உனக்கு தெரியுதான்னு கேட்கணும் இவ்வளோ வேகமாக போகிற அந்த பூமியுடைய வேகத்தை ஒரு உணர முடியுதான்னு கேட்குறாங்க ஏன் உணர முடிகிறது இல்லை ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியினுடைய வேகம் அது ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கார் போச்சுன்னா யோசிச்சு பாருங்க அது எவ்வளோ ஷேக் அது ஒரு எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் டூ வீலர் போச்சுன்னா அதனுடைய வேகத்தை நம்ம உணர்றோம் இவ்ளவு வேகமா போகிற இந்த பூமியுடைய வேகத்தை நாம் உணர்வதில்லையே ஏன் உணர்றது இல்லையா தெரியறதில்ல அதுக்கு அல்லாஹ் பதில் சொன்ன படைப்பு அல்லாஹுடைய தயாரிப்பு அத்துக்கணக்குள்ள அல்லாஹ் எதை செஞ்சாலும் தரமாக படைப்பான் நல்லா அல்லாஹனுடைய படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும் மனுஷ படைப்பு மனுஷ படைப்புதான் அல்லாஹனுடைய படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும் இதெல்லாம் சிந்திக்க சொல்கிறார் கொஞ்ச நேரம் நம்ம இப்படி உட்கார்ந்து பேசுறது கூட தகப்பு தான் சிந்தனை இந்த நேரம் கூட விவாதத்துக்கான நேரம் தான் அல்லாஹுனுடைய படைப்புகளை சிந்திச்சாத அது அல்லாட்டு தான் போய் நிற்கும் அல்லாஹுனுடைய பிரம்மாண்டத்தில் போய் நிற்கும் அல்லாஹுனுடைய வல்லமையில போய் நிற்கும் சுபகாரம் சொல்ல சொல்லும் அலகம்தான் சொல்ல சொல்லும் அல்லாஹுக்கு சொல்ல சொல்லும் அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறார் அவசியம் அவசியம்

அதைவிட மேலாக மூளை உத்தரவுகள் உறுப்புகளுக்கு போவது ஒரு மணி நேரத்துக்கு எழுபது மைல் கிலோமீட்டர் பாஸ் மூளைக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த உத்தரவு மூளை அந்த உத்தரவு இருக்கிற பாருங்க அந்த உடம்புக்கு போகிற ஸ்பீடு காதுகள் ஆயிரக்கணக்கான நரம்புகள் உள்ள

ஒண்ணும் ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்துல போற கார் அதே வேகத்துல ரிவேஷன் வந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்குது சூரியனுடைய வேகம் அதை விட வேகம் அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கிற சூரியன் அதை சுற்றி எல்லா கோள்களும் போயிட்டு இருக்குது திடீர்னு அப்படியே எல்லாம் குலாப்ஸ் ஆகும் அங்கதான் இதோ இதன் கதர நட்சத்திரங்கள் உதிர்ந்து விட ஆரம்பித்து விடும்

அல்லாஹனுடைய பிரம்மாண்டமான படைப்பு சூரியனை பற்றி வானத்தை பற்றி வானத்தினுடைய மேல இருக்கிற அர்ஷை பற்றி மகம் சல்லா அல்லா படைப்புகளை சிந்திக்க சொல்கிறாங்க இமாம் சாபி ராமத்துல்லாட்ட கேட்டாங்க அல்லா சிந்திக்கிறதுக்கு எப்படி சிந்திப்பீங்கன்னு கேட்டாங்க ஒரு சின்ன இலையை எடுத்து காமிச்சாங்க அந்த இலைப்பை எடுத்து அந்த இலையை காமிச்சு இந்த இலை மாடும் சாப்பிடுது மானும் சாப்பிடுது புழுவும் சாப்பிடுகிறது இதே எலையை சாப்பிட்ட மான் ஆடு அது தருகிறது பட்டு பூச்சி பட்டை கொடுக்கிறது மான் கஸ்தூரியை தருகிறது ஒரு எலையை தான் சாப்பிடுது ஆனால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒன்றை தருகிறது நான் அல்லாவும் அல்ல தெரிஞ்சுக்கிட்டேன் அல்லாஹனுடைய படைப்புகளை சின்ன சின்ன பொருட்கள் நாம நினைக்கிறோம் மரத்துக்கு கீழே படுத்திருந்த சிறுத்தை அமர்ச்சுதலா மரம் என்கிட்ட சொல்லுது குன் விசிறி என்ன மாதிரி வாழு என்கிட்ட சொல்லுது நாங்க என்ன மாதிரி வாழு எப்படி ஒன்ன மாதிரி வாழணும்னு கேட்டாங்க பல நேரங்கள்ல அல்லாவுடைய படைப்புகளை சிந்திக்கிற பொழுது என்ன நடக்கும் தெரியுமா அந்த படைப்புகள் நம்மள்ட பேச ஆரம்பிச்சு நீங்க அதிகமா நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சா படைப்புகள் பேச ஆரம்பிக்கும் போது பெரியவங்களும் சாலிகங்களும் அந்த பொருட்கள் ஒரு பேசினாங்க ஆனால் பார்க்குற மக்கள் பைத்தியங்கள் தான் சொல்லுவாங்க செல்லா பேசுகிற சொன்னாங்க இல்லையா நீ அல்லாவுக்கு எப்படி நினைக்கணும்னு தெரியுமா மக்கள் உன்ன பைத்தியக்காரன் சொல்கிற அளவுக்கு இருக்கிற செய்யும் அது இருந்தாங்க நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கும் அதுக்குமான ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுரும் அவன் பார்க்குறவங்களுக்கு அது தவறாக தெரியும் சிறுசக்தி சொல்கிறாங்க மரத்தோடு நான் சிந்திச்சு சிந்திச்சு மரம் என்கிட்ட சொல்லிச்சு குடும்ப சரி என்ன மாதிரி நீ ஆயிடுன்னு சொல்லுச்சு எப்படி பார்க்கணும்னு கேட்டேன் என் மேல எறிகிறது கல்லாக இருக்கும் நான் திருப்பி கொடுப்பது கனியாக இருக்கும் மக்கள் கல்லறிவாங்க நான் கனிய கொடுப்பேன் திரும்பி கேட்டாங்கன்னா சிறு சத்தி இவ்வளவு நல்ல ஆளா இருக்கிறே நீ இவ்வளவு நல்ல குணமா இருக்கிற அப்ப ஏன்பா உன்னை இப்படி ஏறாங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்ப ஏன் உன்னை இப்படி வெட்டி ஏறாங்க இவ்வளவு பெரிய முசீபத்துல ஏன் மாற்றுறேன்னு கேட்டாங்க மரம் சொல்லுச்சா எங்கிட்ட ஒரு பாடம் இருக்குது என்னன்னா எங்கிட்ட இவ்வளவு நல்ல குணம் இருந்தாலும் மரத்துக்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்குது இருக்குல்ல இருந்து மனுஷன் படிக்க வேண்டிய நல்ல குணம் நிறைய இருக்குது சில லாலிசல்ல ஹதீசுகள்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க மரம் இருக்கிற அது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை மறைச்சிக்கிட்டே உள்ள போய்கிட்டே இருக்குதோ வேறு ஆழமா போக போக வெளியில உள்ள கிளைகள் அது உச்சத்தை தரும் அதிகமாக வாழ்க்கையில ஒன்னு எப்போ மறைச்சிக்கிட்டே இருக்கியோ அப்ப நீ மேல வந்துக்கிட்டே இருப்பேன் ஒரு மனிதன் தன் பெருமை இல்லாம தன்னை தாழ்த்தி கொள்கிற பாடத்தை பிறருக்கு பலன் கொடுக்கிற பாடத்தை குறைவாக தண்ணீரை வேண்டிக் கொண்டு நிறைய பலன் கொடுக்கிற பாடத்தை இதெல்லாம் மரத்துட்ட கத்துக்காரணும் சிறு கேட்டாங்க இவ்வளவு நல்ல ஆளா இருக்கிற எம்பவனை இப்படி வெட்டியாராங்க மரத்தை வெட்டியாராங்க கேட்டேன் அது சொல்லிச்சாங்க கேட்டா இல்லை நிறைய நல்ல குணம் இருந்தால் ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது என்னன்னா காத்து அசைகிற திசைக்கெல்லாம் நான் அசைந்து கொடுப்பேன் எங்கிட்ட ஒரு ஸ்தரத்தன்மை உறுதி கிடையாது எந்த ஒரு காரியத்தில் நான் என்ன செய்ய மாட்டேன் இஸ்து காமத்தாக நிலையான நினை செய்ய மாட்டேன் அல்லாவுக்கு இஸ்து ரொம்ப பிடிக்கும் எந்த அமலை செஞ்சாலும் தொடர்ந்து உறுதியாக நிற்க இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்போ எங்கிட்ட அந்த குணம் இல்லாததுனால நான் வெட்டப்படுகிறேன் என்று என்னிடத்தில் சொல்லிருக்கிறாங்க இப்படியான நிறைய பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய கல்குகளை சிந்தித்து சுலைமான் அலி இஸ்லாம் எறும்பு சிந்திச்சு பேசின வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியும் எறும்போடு பேசினது எறும்பு சிந்திச்சது அல்லாஹனுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் யாரும் தெரிஞ்சுக்கலாம் பெருமக்களை எனவே அல்லாஹுவ சிந்திக்கிற இந்த இபாதத்தை இன்ஷா அல்ல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தொழுகைக்கு பின்னால இஷாவுக்கு பின்னால் முதலில் எந்த டைம் கிடைக்குமோ அல்லது மற்ற நேரங்களில் கொஞ்சம் நேரம் அல்லாஹுடைய சிந்தனைகள்ல அல்லாஹ்னுடைய படைப்புனுடைய சிந்தனைகளில் சிந்திக்கிற பொழுது ரகுல் ஆலமி அல்லாஹ் தாலாவினுடைய பிரமாண்டம் தெரிந்து சுவகான் அல்லாஹ் சுவகான் அல்லாஹ் அவர்கள் இப்படி சொல்லுவார்களா ரப்பே இதை எல்லாமே வீணாக படைக்கலை என்று சொல்லும் போது நான் சந்தோஷப்படுறேன் அல்லாஹ் தாலஸ் எனவே கண்ணியிருக்கிற மேலான குணமக்களே எல்லாம் அல்ல ரகுல் ஆலமே மொம உயர்ந்த குணமான அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்கிற பொழுது உள்ளங்கள் பயப்படுகிற அல்லாஹுனுடைய அத்தாட்சிகளை பார்க்கிற பொழுது படிக்கிற பொழுது نمولییمان ایمان حریف کرے اللہم اللہ رب العالمین ملال <سؤال> او گرند توکل <سؤال> لنہ ریاض براک اللہ ہمیں قبول شروعنا کہ اللہم تقبل منا صلاتنا و سیامنا و قیامنا و رکوعنا و سجودنا و تللعنا و تخشوعنا و تمن تخصیر اعمالنا و تجاوز عنا سیئاتنا و توقفنا معل براک صلی اللہ علیہ وسلم علیہ سیدنا محمد و آلہ و سحبہ و جمعین رب العالمین صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم